தீரன் ஷார்ட்கட்ஸ்ல இருந்து தேவேந்திரன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எயித்து நியூ புக்ல இருக்கக்கூடிய உயர் குணங்கள் அப்படின்ற ஒரு செய்யுளுக்கான ஃபுல் ஷார்ட்கட்டை தான் இந்த வீடியோக்குள்ள நாம பார்க்க போறோம். எல்லா பாடல் வரிகளுக்கான ஷார்ட்கட்டும் எல்லா நூல் வெளியில இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமான ஷார்ட்கட்டும் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நூலை இயற்றவர் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா இறையரசன். இதுக்கான ஷார்ட்கட் கோடோட வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா இறைவன். ஓகேவா? இறைவன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட் கோடோட. அதை வச்சு நான் லிங்க் பண்ணி சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் இறையரசனின் இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா சே சேசுராசா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இறையரசனுடைய இயற்பெயர். இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, இறைவன் கிட்ட போய் எல்லாரும் என்ன வேண்டுவோம், என்ன ராசா மாரி வாழ்வை அப்படின்ட்டு வேண்டுவோம் இல்லையா? அதான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஷார்ட்கட்டு. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி ஒன்றில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர் இவர். அதுக்கடுத்தது ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை இயற்றியவர். ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூல் ஒண்ணு இயற்றிருப்பாங்க, திருப்பாவை அப்படின்ற ஒரு நூல். இதுக்கு முன்னாடி இருக்காது, அதுக்கான ஷார்ட்கட் நான் சொல்றேன். அதுக்கு ஆஹ் அதுக்கு முன்னாடி இது பாருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூலை வந்து பாத்தீங்கன்னா தழுவிதான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காரு, கன்னிப்பாவை அப்படின்ற ஒரு நூலை வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்காரு. ஓகேவா? ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை என்னும் நூலை தழுவிதான் வந்து பாத்தீங்கன்னா கன்னிப்பாவை அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்காரு. ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, இறைவன் கிட்ட போய் எல்லாரும் என்ன வேண்டுவோம், பாய்ஸ் எல்லாம் மேக்சிமம் எனக்கு ஒரு கன்னி வேணும். ஓகேவா? பேரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்னி வேணும்னு வேண்டும் இல்லையா? அதான் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட்டு. ஓகேவா? அந்த கன்னி எப்படி இருக்கணும்னு வேண்டுவோம், ஆண்டாள் மாரி இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டுவோம். ஓகேவா? இறைவன் கிட்ட போய் எல்லாரும் கன்னி வேணும்னு கேட்போம். ஆனா இது ஏன் ஆண்டாள் நான் லிங்க் பண்ணி சொல்லணும்னா, ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை என்னும் நூலை தழுவிதான். ஓகேவா? அதுவும் கேட்பாங்க. ஏன்னா இது மாணிக்க வாசகர் இயற்றின திரும்பா திரு திருவெம்பாவைன்னு ஒரு நூல் ஒண்ணு இருக்கு, அதை கொடுத்துட்டும் கேட்பாங்க. ஓகேவா? இது இதுல எது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த நூலை தழுவி இறையரசன் வந்து பாத்தீங்கன்னா நூலை எழுதினாரு அப்படின்ட்டு கேட்பாங்க. ஓகேவா? ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை. அதுக்குதான் ஷார்ட்கட்னா அது ஆண்டாள் மாரி எனக்கு ஒரு கன்னி வேணும் அப்படின்ட்டு இறைவனை வேண்டுறாங்க. ஓகேவா? பாவை நூல்கள் கொடுத்துருக்காங்க, இதை பார்க்கலாம். மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் வந்து பார்த்தோன்னா துழில் எழுந்து பிற பெண்களையும் எழுப்பிக் கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மார்கழி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் எல்லாமே பொழுது விடியறதுக்கு முன்னாடியே பெண்கள் எழுந்துப்பாங்களா, எழுந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா மற்ற பெண்களையும் எழுப்பிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஆற்றுக்கு சென்று நீராடி வருவாங்க. நீராடிட்டு வந்து இறைவனை வந்து பாத்தீங்கன்னா வழிபடுவாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. இதனை வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா பாவை நோன்பு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதனை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சேவைறாங்க இல்லையா பெண்கள், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாவை நோன்பு அப்படின்ட்டு பெயராம். அவ்வாறு திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய நூலே திருப்பாவை.
இதை பாருங்க, திருமாலை அப்படின்னா திருமாலை சாமி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருப்பாவை நூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பாடியிருக்காங்க. ஓகேவா? வழிபட செல்லக்கூடிய திருமாலை வழிபட செல்லக்கூடிய பெண்களை வந்து பாத்தீங்கன்னா பாடுவதாக ஆண்டாள் இயற்றிய நூல்கள் தான் திருப்பாவை. இதுக்கான ஷார்ட்கட் வந்து என்னன்னா, திருமால் இருக்காங்களே, திருமால் வந்து எங்க இருக்காரு? திருப்பதியில இருக்காரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் சாமி இருக்கு. ஓகேவா? அப்போ திருமால் வந்து பாத்தீங்கன்னா பாடியது யாரு? ஆண்டாள். இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாமா? இதுக்கு திருப்பாவை அப்படின்ற ஒரு நூல்ல ஞாபகம் வரணும் இல்லையா? இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத போயிட்டு நம்ம திருப்பி திருப்பி பார்க்கலாம், திருப்பி திருப்பி பார்க்கலாம். திருப்பாவைனா திருப்பி திருப்பி, ஏன்னா திருவெம்பாயின்றது இன்னொரு நூல். அப்போ திருப்பாவை அது ஞாபகம் வச்சுக்கினாலே அடுத்த நூலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதை போலவே சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பிற பெண்ணை எழுப்புவதாக பாடப்படும் நூல் எதுனா திருவெம்பாவை. ஓகேவா? இந்த நூலை இயற்றவர் யாரு? மாணிக்க வாசகர். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அது பாடினது யாரு? ஆண்டாள். திருமாலை வழிபட செல்லும் பெண்களை பாடியது யாரு? ஆண்டாள். எந்த நூலு? திருப்பாவை. இதுக்கு அடுத்தது சிவபெருமானை வழிபட செல்லக்கூடிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை பாடியது யாருன்னா மாணிக்க வாசகர். அதை பற்றின கூறுற நூல் எதுனா திருவெம்பாவை. ஷார்ட்கட் வந்து என்னன்னா, சிவன்றது வா ஒரு பேரை கேட்டாலே வாசகம் பேசினாலே என்ன பண்ணும்? வெம்பி வெம்பி அது அழுவாங்க இல்லையா? வெம்பி வெம்பி, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட்டு. சிவபெருமான்ற பேரை கேட்டாலே வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாசகம் கேட்டாலே என்ன பண்ணுவாங்க? வெம்பி வெம்பி அழுவாங்க. சிவபெருமான இல்லைன்னா சிவபெருமானை கும்பிடும் போது, ஓகேவா, சிவபெருமானை வழிபடும் போது சிலர் வந்து பாத்தீங்கன்னா வாசகம் பேசிட்டு என்ன பண்ணுவாங்க? வெம்பி வெம்பி அழுவாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? இது என்ன? திருமால் திருப்பதியில ஆண்டாள் இருக்காங்க, இது திருப்பி திருப்பி பாக்குறோம் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான கும்பிடும் போது வாசகம் பேசிக்கிட்டே வெம்பி வெம்பி அழுவாங்க. ஓகேவா? அடுத்தது நூல்கள், அதாவது பாடல் வரிகளுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாடல் வரிகளுக்கான ஒரே ஷார்ட்கட் கோடு வந்து பாத்தீங்கன்னா இறையரசன். ஓகேவா? இந்த நூலை இயற்றியவர் இறையரசன், அப்போ இறைவன். ஓகேவா? இது மட்டும்தான் கோடுவேர்டு. ஒவ்வொரு லைனுக்கும் நான் ஹைலைட் பண்ணிக்கிற பாயிண்ட்டுக்கும் நான் ஷார்ட்கட்டு அந்த கோடோட வச்சு நான் லிங்க் பண்ணி சொல்லுவேன். ஓகேங்களா? இதை வச்சு நீங்க ஒவ்வொரு லைனுக்கு பக்கத்துலையும் எழுதி வச்சுங்க. ரிவிஷன் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் அதை படிங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? இறைவன் கிட்ட போய் ஒருத்தர் வேண்டாங்க. என்ன வேண்டாங்க? அறிவு அருள். ஓகேவா? இறைவன் கிட்ட அறிவு குடு அப்படின்ட்டு அருளா வேண்டாங்க. அதுன்னு ஞாபகம் வச்சுங்க. இறைவன் கிட்ட அறிவு குடுன்ட்டு அருளா வேண்டாங்க. அதுக்கடுத்தது நிறைய அழுக்கு, நிறைய அழுக்கு, நிறைய அழுக்காறு அப்படின்னா நிறைய அழுக்கு உன் மனசுல வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சுன்னா என்ன பண்ணு? இறைவனை போய் வேண்டு. ஓகேவா? நிறைய அழுக்கு உன் மனசுல இருந்துச்சுன்னா என்ன பண்ணு? போயிட்டு இறைவனை போய் வேண்டு. அதுக்கு அடுத்தது மதம்னு ஹைலைட் பண்ணிக்கிறீங்க இல்லையா? மதம்னா மதம் ம எல்லா மதத்துலயும் என்ன பண்ணுது? இறைவன் ஒண்ணு இருக்கு ஒவ்வொரு மதத்துக்கும். ஓகேவா? அப்படி வச்சு நீங்க இது பண்ணீங்க. அதாவது இந்த பாடல் வரிகள் வந்துச்சுனாலே எக்ஸாம்ல இந்த மாதிரி நீங்க ஹைலைட் பண்ணிக்கிற கோட்வேர்ட்ஸ் வந்து இருக்குதான்னு பாருங்க. இந்த கோட்வேர்ட்ஸும் இந்த நூல் ஆசிரியர்களும் ஈஸியா உங்களுக்கு நீங்க அப்ப எக்ஸாம்ல தான் இந்த இது நான் சொல்ற ஷார்ட்கட்டுக்கான என்ன ரிசல்ட்ன்றத ஃபீல் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கடுத்தது வெறுப்பு, வெறுப்பு ஊக்கம். ஓகேவா? இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, நீ வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பா எப்பனா ஃபீல் பண்றேன்னா இறைவனை போய் கும்பிட்டு ஊக்கப்படுத்திக்கோ. அதாவது நீ எப்பனா வெறுப்பா நீ உன் லைஃப்ல நீ ஃபீல் பண்றேன்னு வச்சுக்க, என்ன பண்ணு, இறைவனை போய் கும்பிட்டு உன்னை ஊக்கப்படுத்திக்கோ. அதுக்கடுத்தது உயர் குணங்கள். உனக்கு உயர் குணங்கள் எல்லாம் வேணும்னா என்ன பண்ணு, போயிட்டு இறைவனை போய் கும்பிடு. உனக்கு உயர் குணங்கள் எல்லாம் வரணும்னா என்ன பண்ணு, போயிட்டு இறைவனை போயிட்டு கும்பிடு. அதுக்கடுத்தது பெண் அரசி. பெண் அரசி அப்படின்னா பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரசி போல ஆக்கணும் அப்படின்ட்டு இறைவனை போய் வழிபடுவாங்க. பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரசி போல ஆக்கணுன்றதுனால என்ன பண்ணுவாங்க, போயிட்டு இறைவனை போயிட்டு வழிபடுவாங்க. அதுக்கடுத்து இறைமகன் இருக்கா, அப்போ இறைவன், இதுல இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம், இறைமகன் இறைவன். இதுல இதுக்கு முன்னாடி உயர் குணங்கள்னு ஒண்ணு பார்த்தேன் இல்லையா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்யுளுக்கான ஹெட்லைனே. ஓகேவா? அதனாலதான் இது இது வச்சு நான் ஷார்ட்கட் சொல்றேன். உயர் குணங்கள் வந்து உனக்கு வரணும்னா என்ன பண்ணு, இறைவனை போய் வழிபடு. அதுக்கடுத்து பெண் அரசினா என்ன சொன்ன, பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா அரசி போல ஆக்கணும்னா இறைவனை வழிபடு. இறைமகன், அப்போ இதுல இறைவன் இருக்கு, இறைவனை ஈஸியா போட்டுடலாம். அதுக்கடுத்தது புன்னகை நீ, ஓகேவா, புன்னகையா நீ வாழணும்னா என்ன பண்ணு, இறைவனை போய் கும்பிடு. ஓகேவா? அதுக்கடுத்தது இந்த பூத்தேலோ ரொம்பாவாய் அப்படின்னு இருக்குல்ல, இந்த லைனும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது கடைசி லைன், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வேர்டு கொடுத்துட்டு கொஸ்டினா கேட்பாங்க. ஷார்ட்கட் வந்து என்னன்னா, பூ பூ எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணு, இறைவனுக்கு கொடு. இறைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே பூ தானே கொடுப்பாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட்டு. அதுக்கு சொல்லும் பொருளுக்கான ஷார்ட்கட்டை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நிறைனா மேன்மை. நீ நிறைவா இருந்தனா மேன்மை அடையலாம். ஓகேவா? பொறைனா பொறுமை, இதுவும் ரைமிங்கா வருது, பொறை பொறுமைன்னு வருது, இதையும் போட்டுடலாம். பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. இதுக்கு அந்த ஷார்ட்கட் வந்து என்னன்னா, நீ சோர்வா இருக்க போயிட்டு சாப்பிடு. ஓகே, சோர்வா இருக்க போயிட்டு சாப்பிடு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்பவுமே சொல்லும் பொருளும் படிக்கும் போது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. சொல்லும் பொருளும் எது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு இப்போ பொறைனா பொறுமை இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கேட்கறது ரொம்ப ரேரு. இந்த பொச்சாப்புனா சோர்வு இது இருக்கு இல்லையா, இதை வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளும் ஸ்ட்ரைட்டாவும் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பொச்சாப்பு என்ற சொல்லின் எதிர் சொல்லு எதுன்னு கேட்பான். சோர்வுன்னு சோர்வுக்கான இதுக்கு ஆப்போசிட் என்ன, அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினா கேட்பாங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் நீங்க படிக்கும் போது படிக்கணும். ஓகேவா? மையல்னா விருப்பம். ஓகேவா? மை வைக்கிறது விருப்பம். ஓகேவா? ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். ஒரு வாட்டிக்கு நூறு வாட்டி என்ன பண்ணு, ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கோ. ஓகேவா?
அழுக்காறு அப்படின்னா பொறாமை. ஓகேவா? அழுக்கு, ஓகேவா? உன் மனசுல அழுக்கு இருந்தாலே உன் மனசுல ஏதோ பொறாமை இருக்குது அப்படின்ட்டு நினைப்பு. ஓகேவா? மதம், மதம்னா கொள்கை. ஓகே, ஒவ்வொரு மதத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொள்கை வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? இகழ் அப்படின்னா பகை. ஓகேவா? சிலர் இகழ்வாங்க இல்லையா, இகழ்வாங்க. எதுக்காக அவங்க வந்து பாத்தீங்கன்னா இகழ்றாங்கன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பகை வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கும். அதுக்கு மண்ணும் அப்படின்னா நிலை பெற்ற, மண்ணும் அப்படின்னா நிலை பெற்ற. இந்த மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நிலை பெற்று கிடையாது, எதுவுமே நிலை பெற்று கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா இந்த பாடத்துக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை அப்படின்ற ஒரு நூல்கள்ல இருந்து சில பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஷார்ட்கட்டை பார்த்தலாம். ஏன்னா இது இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்டான லைன்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகேவா? அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா லைனுக்கான ஷார்ட்கட்டை பார்த்துடலாம். ஓகேவா? நான் திருப்பாவை என்னன்னா சொன்னேன், திருப்பி திருப்பி பாக்குறது. ஓகேவா? திருப்பி திருப்பி பாக்குறது ஷார்ட்கட் சொன்னேன். அதுக்கப்புறம் ஆண்டாள்ன்றது இன்னொரு ஷார்ட்கட்டு, அதுக்கடுத்தது திருப்பதி. ஓகேவா? திருப்பதின்றது இன்னொரு ஷார்ட்கட். இது மூணுத்தையும் வச்சு நான் இந்த பாடல் வரிகளுக்கு லிங்க் பண்ணி சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்துன்னு இருக்கா, தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் தோட்டத்துல போயிட்டு பாக்குறதுன்னா என்ன பண்ணுவாங்க, திருப்பி திருப்பி போய் பார்ப்பாங்க. ஏன்னா வச்சுங்க தோட்டம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி போய் பார்ப்பாங்க. ஓகேவா? திருக்கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா சங்கிடு, அதாவது திருப்பதி இருக்கு இல்லையா, திரு திருப்பதி திருக்கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சங்கி சங்கிலி சங்கிலி போட்டுதான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நிறைய குடோன் எல்லாம் போட்டு அங்க வரிசையெல்லாம் இது நிக்க வைக்கிறதுக்காக திருக்கோயில்ல சங்கிலி எல்லாம் போட்டிருப்பாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்தது வாய் பேசும், அதாவது அந்த குடோன்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வாய் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீ பாத்திருக்கீங்களா அப்படின்னா திருப்பதி போயிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு குடோன்ல போட்டுருவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, அங்க வாய் பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்க. ஓகேவா? அதுக்கடுத்தது சங்கோடு சக்கரம் ஏந்தும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான லைன். ஓகே, கடைசி ரெண்டு லைன் தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான லைன். இப்ப அது என்ன ஷார்ட்கட்னா, ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சங்கோடு சக்கரம் கையில ஏந்திட்டு இருப்பாங்க. அப்ப ஆண்டாள்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும், ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருப்பாருன்னு சொன்னா திருப்பதியில இருப்பாங்கன்னு சொன்னா, அப்ப திருப்பதினா திருப்பாவை. ஓகேவா? ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க, சங்கு வந்து பாத்தீங்கன்னா சக்கரம் வந்து பாத்தீங்கன்னா கையில ஏந்திட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இன்னொன்னு ஞாபகம் வச்சுங்க, திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த நீங்க என்ட்ரி ஆகும் போதே அந்த மூணு இது இருக்கும், அந்த நாம சிம்பிள் இருக்கும், அதுக்கடுத்தது சங்கு சங்கு மாரி ஒரு இது இருக்கும். ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுங்க, சங்கு எங்க இருக்கும், திருப்பதியில இருக்கும். ஓகேவா? இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா ஷார்ட்கட்டும் முடியுது. இந்த லெசனுக்கான எல்லா ஷார்ட்கட்டுமே முடியுது. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி போட்டு போட்டு பாருங்க இந்த ஷார்ட்கட்ஸை. அப்புறம் அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுதுங்க. ஷார்ட்கட் நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுத கத்துக்குங்க. இது எழுதிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.